இந்த நான்கு மாத காலகட்டங்கள் இந்த சனி பகவான் வந்து நீர்த்து போயிடுவார். ஒரு மாதிரி சொல்லணும்னா டீஆக்டிவேட் ஆகி விடுவார், செயல்பட மாட்டார். ஜூன் மாதத்துக்கு பிறகு இந்த குரு பயிற்சி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள்ல குரு உச்சமடைந்து அவர் சனி பகவானை ஒன்பதாவது பார்வையாக பார்க்க தொடங்கி விடுவார். அதுக்கப்புறம் குரு பகவான் ஒரு மூணு மாதம் அதிசாரம் பெற்று சிம்ம ராசி மண்டலத்துக்குள் போனாலும் ராசியை பார்ப்பார். அதிசாரம் முடிந்து திரும்பவும் அவர் கடகத்துக்கு வந்தாலும் அடுத்த வருடம், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் ஜூன் மாதம் வரை அவர் கடகமனையில் அமர்ந்து உங்களுடைய அந்த ஏழரை சனியில் என்று சொல்லக்கூடிய அந்த விரய சனியை பார்த்து கொண்டு இருப்பார். அதுல என்ன நமக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா, குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கும் பொழுது இந்த சாட்டனுடைய நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் நீர்த்து போய்விடும். மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ராகு கேது அச்சுக்குள் இந்த சனி பகவான் அடங்கி விடுவார். அப்போ இந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் கிட்டத்தட்ட இந்த எழு